அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒன்றாக வாழ விரும்பினால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பொறுமையுடன் இருக்க வேண்டும். உறவுகளில் சண்டை பொறுக்க முடியாமை காரணமாக வருவதில்லை, பொறுக்க விரும்பாததால் தான் வருகிறது. ஒருவருக்கொருவர் முக்கியம் என்பதை உணர்ந்தால் அமைதி மகிழ்ச்சியும் தானாக வரும் என்பதே இக்கதையின் கருத்து ஆகும். ராகவன் மிகப்பெரிய தொழிலதிபர். அவருடைய மனைவி சுமதி ஹோம்மேக்கர். சுமதி எப்பவுமே கடுகடுன்னு டென்ஷனோடே இருப்பாங்க. ஆனால் அதற்கு நேர் எதிராக எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் அமைதியாகவே இருப்பார் ராகவன். ராகவன் சுமதியின் மகன் ஸ்ரீ கணேஷுக்கும் தொழிலதிபர் சுரேந்தர் மகள் ஸ்ரீஜாவுக்கும் சிறப்பாக திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடந்த தினம் முதல் ஸ்ரீ கணேஷ் மற்றும் ஸ்ரீஜா இடையே எப்போதும் வாக்குவாதமும் சண்டையும் நடந்து கொண்டே இருந்தது. இதை பார்த்து சுமதி மிகுந்த வருத்தம் அடைந்தார். சுமதி தனது கவலையை ராகவனிடம் பகிர்ந்து, இந்த மாதிரி சண்டைகள் தினமும் நடந்தால் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் வாழ்க்கை எப்படி நன்றாக இருக்கும் என்று கவலையாக கூறினார். அதற்கு ராகவன் சுமதியிடம், ஒன்றாக வாழ விரும்பினால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பொறுமையுடன் இருக்க வேண்டும். உறவுகளில் சண்டை பொறுக்க முடியாமை காரணமாக வருவதில்லை, பொறுக்க விரும்பாததால் தான் வருகிறது. ஒருவருக்கொருவர் முக்கியம் என்பதை உணர்ந்தால் அமைதி மகிழ்ச்சியும் தானாக வரும் என்றார். இக்கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், அனைவரின் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஒருவருக்கொருவர் முக்கியம் என்று உணரும்போது அந்த பிரச்சனைகளுக்கு முடிவில் சமாதானம் பிறக்கும் என்பதே ஆகும். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.